கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியாவில் கூட்டுறவு அமைப்புகளை மேம்படுத்த அதற்கென்று தனியாக அமைச்சகத்தை உருவாக்கினார் பிரதமர் மோடி. அதற்கு உள்துறை அமைச்சராக சிறப்பாக செயலாற்றி வரும் அமித்ஷாவிடமே இந்த புதிய துறையையும் ஒப்படைத்தார். இந்தியா போன்ற பெரிய நாட்டில் கூட்டுறவு அமைப்புகளின் பங்களிப்பின் மூலமாகத்தான் அனைத்து மக்களும் எல்லா பகுதிகளும் வளர முடியும், குறிப்பாக கிராம பகுதி. இதை கருத்தில் கொண்டு பல முயற்சிகள் அமித்ஷா தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சகம் இறங்கியது. அதன் பலன்களாக உலகில் உள்ள ஒட்டுமொத்த கூட்டுறவு அமைப்புகளில் இந்தியா இருபத்தி ஏழு சதவீத பங்களிப்பை கொண்டுள்ளது. அதாவது இந்தியாவில் இயங்கும் எட்டு புள்ளி ஐம்பத்தி ஐந்து லட்சம் கூட்டுறவு சங்கங்களில் இருபத்தி ஒன்பது கோடி மக்கள் பயன்பெறுகின்றனர். கூட்டுறவு அமைப்புகள் இந்தியாவில் வழங்கப்படும் விவசாய கடன்களில் இருபது சதவீத பங்களிப்பை அளிக்கிறது. மேலும் முப்பத்தி ஐந்து சதவீத விவசாய உர விநியோகத்திலும் சர்க்கரை உற்பத்தியிலும் முப்பத்தி ஓரு சதவிகிதம் தனது பங்களிப்பை அளித்து வருகிறது. முக்கியமாக உள்நாட்டு விவசாய உற்பத்தியில் இருபத்தி நான்கு சதவீத பங்களிப்பை பால் உற்பத்தி மூலம் அளித்து வருகிறது. இரண்டு லட்சம் புதிய முதன்மை விவசாய கடன் சங்கங்களை உருவாக்க அரசாங்கம் இலக்கு நிர்ணயித்து அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரிக்குள் அதை டிஜிட்டல் மயமாக்குவதை நோக்கமாக கொண்டு செயலாற்றி வருகிறது. முதன்மை விவசாய கடன்கள் வாயிலாக இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வணிக தொழில்களை மேற்கொண்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பைலாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனுமதிக்கப்படுகிறது. முதன்மை விவசாய கடன் சங்கங்கள் இப்போது வங்கி, ஆதார், காப்பீடு, சுகாதாரம் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட இ சேவைகளை மக்களுக்கு வழங்குகிறது. மேலும் முதன்மை விவசாய கடன் சங்கங்கள் மூலம் பெட்ரோல், டீசல் விற்பனை நிலையங்கள், எல்பிஜி விநியோகஸ்தர்கள் மற்றும் பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி கேந்திராக்கள் எனப்படும் மக்கள் மருந்தகங்களையும் இயக்க தொடங்கியுள்ளது. எஃப் பி ஓ எனப்படும் விவசாயிகளின் உற்பத்தியாளர் அமைப்புகள் ஆயிரத்து நூறு என்ற பெரிய எண்ணிக்கையில் உருவாக்கி சந்தை இணைப்பு மற்றும் விவசாயிகளுக்கு நியாயமான விலை உறுதிப்படுத்தப்படுகிறது. கோபர்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் முதன்மை விவசாய கடன் சங்கங்கள் வாயிலாக உரம், உயிரி எரிபொருள் உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. இப்படி பல சாதனைகள் அமித்ஷா தலைமையிலான கூட்டுறவுத்துறை செய்திருக்க, நேற்று பிரதமர் மோடி டெல்லியில் உள்ள பாரத மண்டபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலக கூட்டுறவு மாநாட்டை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவு அமைச்சர் அமித்ஷா, பூட்டான் நாட்டின் பிரதமர், ஃபிஜி நாட்டின் துணை பிரதமர் மற்றும் சர்வதேச கூட்டுறவு கூட்டமைப்பின் தலைவர் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். அப்பொழுது பேசிய அமித்ஷா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை கூட்டுறவு ஆண்டு என அறிவித்த ஐக்கிய நாடுகளுக்கு நன்றி கூறுகிறேன். இது உலகெங்கிலும் இருக்கும் பில்லியன் கணக்கான விவசாயிகள், பெண்கள் மற்றும் ஏழைகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும். இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் கூட்டுறவு சங்கங்கள் இல்லாத கிராமம் ஒன்றும் இல்லை என்ற நிலையை அடைய உறுதி பூண்டுள்ளோம். இந்திய கூட்டுறவு நிறுவனங்களான I F F C O, K R I B H C O மற்றும் அமுல் போன்றவை உலகெங்கிலும் நிறுவனங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளன. நாடு முழுவதிலும் கூட்டுறவு பரப்பை விரிவுபடுத்த நாங்கள் ஒரு கூட்டுறவு பல்கலைக்கழகம் ஒன்றை எழுப்பி வருகின்றோம். தொழில்நுட்பம் மற்றும் மனித வளத்தை ஒருங்கிணைப்பதன் மூலம் நாங்கள் பெருமளவு மக்களை சென்றடைவோம் என்று பெருமிதத்துடன் amitsha பேசியிருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய.